ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 ஓம் சரவண ஜோதியே நமோ
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 முருகா முருகா சர்க்குருநாதா சாந்தஸ்வரூபா எனது தந்தையே எங்களது தாயே தயவுடைய தெய்வமே தயாபரமே தேவாதி தேவனே முருகா அரங்க முருகா நாங்களெல்லாம் பாவிதான் தாயே.
முருகா முருகா சத்குருநாதா சாந்தஸ்வரூபா எனது தந்தையே எங்களது தாயே தயவுடைய தெய்வமே தயாபரமே தேவாதி தேவனே முருகா அரங்க முருகா நாங்களெல்லாம் பாவிதான் தாயே.
நீரோ புண்ணியவான்.
நீரோ புண்ணியவான்.
புண்ணியவான்களுக்கெல்லாம் புண்ணியவான்.
புண்ணியவான்களுக்கெல்லாம் புண்ணியவான்.
நீரே கடவுள்.
நீரே கடவுள்.
கடவுளுக்கெல்லாம் கடவுள்.
கடவுளுக்கெல்லாம் கடவுள்.
எங்களையும் ஒரு பார்வை பாருங்கள் தாயே.
எங்களையும் ஒரு பார்வை பாருங்கள் தாயே.
அடிமையை ஏற்ற அருள் செய்யுங்கள் தாயே.
அடிமையை ஏற்ற அருள் செய்யுங்கள் தாயே.
உங்கள் திருவடிக்கு தொண்டு செய்ய ஆசி தாருங்கள் தாயே.
உங்கள் திருவடிக்கு தொண்டு செய்ய ஆசி தாருங்கள் தாயே.
நீங்கள் பெற்ற பேரின்பத்தை நாங்களும் பெற அருள் செய் தாயே.
நீங்கள் பெற்ற பேரின்பத்தை நாங்களும் பெற அருள் செய்யுங்கள் தாயே.
அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய்யுங்கள் தாயே.
அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய்யுங்கள் தாயே.
முருகா துறையூர் ஓங்கார குடிலாசான்
முருகா துறையூர் ஓங்கார குடிலாசான் எண்ணியவாறு உலக பெருமாற்றம் நிகழ
எண்ணியவாறு உலக பெருமாற்றம் நிகழ அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
மனிதர்கள் ஆட்சி முடிவுற்று முருகப்பெருமான் ஆட்சி ஆசான் தலைமையில் விரைவாக நடப்பதற்கு அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
மனிதர்கள் ஆட்சி முடிவுற்று முருகப்பெருமான் ஆட்சி ஆசான் தலைமையில் விரைவாக நடப்பதற்கு அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
முருகா அனுதினமும் நடைபெறுகின்ற அன்னதான தர்மப்பணி ஓங்கார குடிலிலும் அனைத்து கிளை சங்கங்களிலும் தொடர்ந்து நடைபெறவும் மென்மேலும் வளர்ச்சி அடையவும் பொருளாதாரம் தந்து பாதுகாப்பு தந்து அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
முருகா அனுதினமும் நடைபெறுகின்ற அன்னதான தர்மப்பணி ஓங்கார குடிலிலும் அனைத்து கிளை சங்கங்களிலும் தொடர்ந்து நடைபெறவும் மென்மேலும் வளர்ச்சி அடையவும் பொருளாதாரம் தந்து பாதுகாப்பு தந்து அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
முருகா அடியேன் எந்த வகையிலும் பாவியாகாதிருக்க அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
முருகா அடியேன் எந்த வகையிலும் பாவியாகாதிருக்க அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு நினையாத எண்ணம் வேண்டும் தாயே முருகா.
கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு நினையாத எண்ணம் வேண்டும் தாயே முருகா.
முருகா, எங்களிடம் உள்ள குணக்கேடுகளை நீக்கி உங்களிடம் உள்ள குணப்பண்புகளை தந்து அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
முருகா, எங்களிடம் உள்ள குணக்கேடுகளை நீக்கி உங்களிடம் உள்ள குணப்பண்புகளை தந்து அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
ஓர் அறிவு முதல் ஆறறிவு உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஜீவ தயவோடு தொண்டு செய்வதற்கு தொண்டர்கள் அனைவருக்கும் உடல் பலமும் மனபலமும் பரிபக்குவமும் தாய்மை குணமும் நோயில்லா வாழ்வும் நீடிய ஆயுளும் உடல் ஆரோக்கியமும் தந்து அகமும் புறமும் சார்ந்திருந்து எங்களை எல்லாம் வழிநடத்துங்கள் தாயே முருகா.
ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஜீவ தயவோடும் தொண்டு செய்வதற்கு தொண்டர்கள் அனைவருக்கும் உடல் பலமும் மனபலமும் பரிபக்குவமும் தாய்மை குணமும் நோயில்லா வாழ்வும் நீடிய ஆயுளும் உடல் ஆரோக்கியமும் தந்து அகமும் புறமும் சார்ந்திருந்து எங்களையெல்லாம் வழிநடத்துங்கள் தாயே முருகா.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
அகத்தீஸ்வரா அபயம் தாயே.
அகத்தீஸ்வரா அபயம் தாயே.
அரங்கர் பெருமானே அடைக்கலம் தாயே.
அரங்கர் பெருமானே அடைக்கலம் தாயே.
முருகா முருகா வருக வருக.
முருகா முருகா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
முருகா அரங்கா வருக வருக.
முருகா அரங்கா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
அரங்கா முருகா வருக வருக.
அரங்கா முருகா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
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 சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்வாங்கு வாழ்க வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்வாங்கு வாழ்க வாழ்க.
தேவரின் திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்தி தந்து அருள் புரியவும் சித்தர்கணமெல்லாம் எனக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்கள் எல்லாம் பறந்தோட அருள் புரியவும் பக்குவம் அடைந்து என்னை பக்குவ விசேடனாய் பண்ணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க ஓனாஜோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாத அருள் புரியவும் மா வேகமாக மெய் தவராஜ சிங்கமே வரவேண்டும் எந்த அருகே மாகுணம் குடிவாழும் என் அகத்தீசனே மௌன தேசிக நாதரே மகான் மஸ்தான் சாஹிப் திருவடிகள் போற்றி. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாக்கத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே மகான் ரோமரிஷி ஓம் குருவே சரணம். ஓம் குருவே ஞான திருவடியே சரணம். ஏழாம் படை அரங்க பெருமானுக்கு, ஏழாம் படை அரங்க பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஆறுமுக அரங்கனுக்கு, ஆறுமுக அண்ணலுக்கு, கும்பன் குலம் காத்த தலைவனுக்கு, முருகனாய் வந்த வள்ளலுக்கு, மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அரகரா அரகரா.
நம்பினேன் ஐயனே, நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாது அருள் புரியவும்.
நம்பினேன் ஐயனே, நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாது அருள் புரியவும்.
அடிமையை காப்பாற்றுங்க தாயே.
அடிமையை காப்பாற்றுங்கள் தாயே.